பா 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 பாபா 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 பிளாக் ஷீப். ஆமா, பாபா பிளாக் ஷீப் விளாடலாம்.
என்னடா இவன் பைத்தியக்காரன் மாதிரி பேசுறான்னு பாக்குறீங்களா? இவன் பைத்தியக்காரன் மாதிரி எல்லாம் பேசல, இவன் உண்மையிலேயே பைத்தியக்காரன் தான். அதனாலதான் அவன் இப்படி பேசிட்டு இருக்கான். அப்படி என்னத்தை தான் இவன் சொல்றான் அப்படிங்கிறத கொஞ்சம் முழுசா பாத்துட்டு வாங்களேன்.
பா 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 பாபா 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 பிளாக் ஷீப். ஆமா, பாபா பிளாக் ஷீப் விளாடலாம். பாபா பாபா தான், பாபா தான். அப்புறம் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதி கொடுத்ததை கூட ஒழுங்கா பேச தெரியாது. ஆபிரகாம் லிங்கம்னு சொல்ல தெரியாது. அபிராம் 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 அப்படிம்பாரு.
இந்த திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில் என்ன திடீர்னு முதலாளிக்கு எதிராகவே பேசுறான், எலும்பு துண்டு போடக்கூடிய முதலாளியவே கலாய்க்கிறான் அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தோணும். இவன் பேசுறதெல்லாம் பாக்குறச்ச நமக்கு அப்படிதான் தோணும். திமுக மேடையில பேசுறான், திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு இவன் சொல்றான், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறான், அப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஏன் இப்போ ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கணும் அப்படின்ற மாதிரி தானே நமக்கு தோணும். இவன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படிதானே தோணும். இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது துண்டு சீட்டு கையில இருக்கும் பொழுதே அதை தப்பு தப்பா வாசிக்கிறது, மேடைகள்ல தப்பு தப்பா வளர்றது, இதெல்லாம் யார் அதிகமா செய்யறா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இது மாதிரி செய்வாரு. சோ ஆப்வியஸ்லி நம்மளுடைய மைண்ட் எல்லாமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நோக்கி தான் போகும். பட் இந்த இடத்துல இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கல, எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் கிண்டல் பண்றான்.
எழுதி கொடுத்ததை கூட ஒழுங்கா பேச தெரியாது. ஆபிரகாம் லிங்கம்னு சொல்ல தெரியாது. அபிராம் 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 அப்படிம்பாரு. ஆபிரகாம் லிங்கன் சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி, ஆபிரகாம் லிங்கன்.
எடப்பாடி பழனிசாமிக்கு படிக்கவே தெரியாது, அவர் திணறி திணறி தான் பேசுறாரு, அவர்லாம் ஒரு தலைவரா அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த சீப்பு செந்தில் சொல்றான். அண்டா, மற்ற கட்சி தலைவர்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீ சொம்படிக்கிறல்ல, நீ சொம்படிக்கக்கூடிய கட்சியின் தலைவருடைய லட்சணத்தை கொஞ்சம் பாடுறா. பிரஸ் மீட்ல கூட துண்டு சீட்டை பார்த்து தான் பதிலே சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை தலைவரா வச்சுக்கிட்டு நீலாம் மற்ற கட்சி தலைவர்களை குறித்து பேசலாமா? கேள்வி கிண்டல் பண்ணலாமா? ஊடகவாதிகள் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கான பதில துண்டு சீட்டை பார்த்து தான் சொல்றாரு. வெறும் நாலு வார்த்தை பதிலுக்கு நாற்பது முறை துண்டு சீட்டை பாக்குறாரு. சில நேரங்கள்ல ஊடகவாதிகள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கையில இருக்கக்கூடிய துண்டு சீட்டை பார்த்து அவர் பாட்டு பதில் பேச ஆரம்பிச்சிடுறாரு. பிரஸ் மீட்னா என்ன? ஊடகவாதிகள் கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு யார் அங்க இருக்கிறாங்களோ அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் என்ன பண்றாரு? கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில சொல்லிடுறாரு. அப்புறமா அதுக்கேத்த மாதிரியான கேள்வி அங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் கேட்கறானுங்க. திமுக தலைவரும் இப்படிதான் இருக்காரு, திமுகவும் இப்படிதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம முட்டி போட்டு முட்டு கொடுக்குறியே, உனக்குலாம் வெக்கமாவே இல்லையாடா? டேய் சீப்பு செந்தில், உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நெட்டிசன்களால் காஜிமுத்து என்று அன்புடன் அழைக்கப்படும் வைரமுத்து அவர்களை தான் நாம இன்னைக்கு வெற்றி செய்ய போறோம். மீட்டு விவகாரத்துல ஏகப்பட்ட பெண்கள் இந்த காஜிமுத்து மீது பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சாங்க.
ஆனாலும் இப்ப வரைக்கும் தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ இந்த காஜிமுத்து மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. சாதாரணமான குற்றச்சாட்டு கிடையாது மக்களே, பாலியல் குற்றச்சாட்டு. பாலியல் குற்றச்சாட்டு இருந்தாலும் பல பெண்கள் இவனுக்கு எதிராக பேசியிருந்தாலும் வழக்குகள் கூட கொடுத்திருக்காங்க. ஆனாலும் பாருங்க, இந்த காஜிமுத்து மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இப்ப வரைக்கும் எடுக்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த காஜிமுத்து தீவிர திமுக விசுவாசி. பாலியல் குற்றவாளியா இருந்தாலும் நீ எவ்வளவு பெரிய கேடுகட்ட கேவலமான கேப் மாதிரித்தனமான வேலைகள் பார்த்திருந்தாலும் உன் மேல யாரும் கை வைக்க மாட்டாங்க, உன் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டி உன்னை விஐபி மாதிரி எல்லாருமே ட்ரீட் பண்ணுவாங்க. நீ எத்தனை பெண்களை சீரழிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நீ திமுக இருந்தானா உனக்கு சேஃப் தான், நீ சேஃபா தான் இருப்ப. இது மாதிரிலாம் சொல்றது யாரு? காஜிமுத்து. நம்ம காஜிமுத்து தான் சொல்றாரு. ஆக்சுவலா இத மாதிரி எல்லாம் காஜிமுத்து சொல்லல, பட் அந்த மனுஷன் பிராக்டிக்கலா வாழ்ந்து காமிச்சிருக்காரு. இது மாதிரியான கருத்துக்கள் அந்த மனுஷன் சொல்ல வேணாம், அந்த மனுஷன் வாழ்றா இல்லையா, அந்த வாழ்க்கையை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எத்தனை பெண்கள் காஜிமுத்து மீது வழக்கு போட்டிருக்காங்க, எத்தனை பெண்கள் வெளிப்படையா, அதுவும் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பெண்களை வெளிப்படையா அவன் மேல எவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த ஆள் மேல ஏதாச்சும் விசாரணையோ நடவடிக்கையோ எடுத்திருக்காங்களா? இல்ல. ஆனா திமுக மேடைக்கு வராரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட நின்னு பேசுறாரு, ஏகப்பட்ட கருத்துக்கள் அவர் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் இப்ப வரைக்கும் எடுக்கவே இல்லை. இந்த ஆள வெளிப்படையா பொம்பளை பொறுக்கினே சொல்றாங்க, பல பெண்கள் காஜிமுத்துவ பொம்பளை பொறுக்கினே சொல்றாங்க, ஆனாலும் நோ ஆக்ஷன். இந்த மேட்டர்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், நாம இதை பத்தி எல்லாம் நிறைய முறை பேசியிருக்கோம், இதுக்கப்புறமா தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்க போறோம். பட் நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான கண்டென்ட், காஜிமுத்து குறித்து முக்கியமான கண்டென்ட் என்னன்னா, இன்னைக்கு காலையில இவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நான் கவிதை எழுதியிருக்கிறேன் அப்படின்றத இவர் போஸ்டா வேற போட்டிருந்தாரு. அதாவது அந்த கவிதை யாருக்காகனா, காசால இருக்கக்கூடிய மக்களுக்காக. காசால இருக்கக்கூடிய மக்களுக்காக உருகி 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 இங்க உட்காந்துங்கன்னு இந்த காஜிமுத்து கவிதை எழுதுகிறாரு. முதல்ல அந்த இழவெடுத்த கவிதையை பார்த்திடலாம், அதுக்கப்புறம் இந்த காஜிமுத்துவை வச்சு நம்ம செய்யலாம், அவனை கண்டம் பண்ணலாம். இஸ்ரேல் எங்கிருக்கிறது தெரிய வேண்டியதில்லை, அது இருக்கிறது என்று தெரிந்தால் போதும். ஓர் இனத்தை அழிக்கிறது என்று தெரிந்தால் போதும். உலகப்படத்தில் பாலஸ்தீனம் எங்கிருக்கிறது தெரிய வேண்டியதில்லை, அது இருந்தும் இல்லாமல் இருக்கிறது என்று தெரிந்தால் போதும். அறுபத்தி ஐந்தாயிரம் மனிதர்களின் உடல் உடைக்கப்பட்டு உயிர் உருவப்பட்டிருக்கிறது. செய்து முடிக்கப்பட்ட ஒரு செயற்கை பஞ்சத்தால் நரமாமிசம் உண்ணக்கூட பல உடல்களில் சதைகள் இல்லை. முளைக்குச்சியில் குத்தி வைக்கப்பட்ட மண்டை ஓடுகளாய் குழந்தைகள் குழந்தைகள். மனிதாபிமானமுள்ள யாருக்கும் மனம் பதறவே செய்யும். பாலைவனத்து மணலை அள்ளி வாயில் போட்டு மெல்லும் ஒரு சிறுவனை பார்த்து நாற்காலி விட்டு நகர்ந்து எழுந்தேன். தாங்க முடியவில்லை. இந்த இனத்துயரம் முடிய வேண்டும். நாளை நிகழ்வதாக அறியப்படும் ஐநாவின் எண்பதாம் அமர்வில் இந்த நிர்மூலம் நிறுத்தப்பட வேண்டும். உலக நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும். அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்துக்கு விடுமுறை விட வேண்டும். மிஸ்டர் நெத்தன்யாகு, மிஸ்டர் நெத்யான்கு, கழற்றி வைத்த இதயத்தை எடுத்து இருந்த இடத்தில் அணிந்து கொள்ளுங்கள். இது இந்தியாவின் தெற்கிலிருந்து ஈரல் நடுங்கும் ஒரு மனிதனின் ஈரக்குரல், ஈரல் நடுங்கும் ஒரு மனிதனின் ஈரக்குரல் அப்படின்ற மாதிரி இவரை பத்தி இவரே இங்க சொல்லிக்கிறாரு. இந்த காஜிமுத்து சொல்லிட்டார் இல்லையா, காஜிமுத்து சொன்ன பேச்சை கேட்டு நெத்யான்கு அவர்கள் ஆஹ் எல்லாத்தையுமே பண்ணிடுவார். ஓகே மிஸ்டர் காஜிமுத்து, ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களுடைய இந்த கவிதையை பார்த்து பயந்து போய் அரண்டு போய் நம்முடைய நெத்யான்கு அவர்கள் இதுக்கப்புறமா அந்த பக்கமே பாலஸ்தீனம் பக்கமே காசா பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாரு. ஓகேவா? ஹாப்பியா ஜாலியா உங்களுடைய இந்த கவிதையால எப்பேற்பட்ட மாற்றத்தை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா?
Задолбала, блин, мне нужен шоколад. Мне нужен шоколад.
ஏன்டா காஜி, இஸ்ரேல்காரன் அடிக்கிறான், இஸ்ரேல்காரன் உதைக்கிறான், இஸ்ரேல்காரன் ஒரு இனத்தையே அழிக்கிறான், இஸ்ரேல்காரன் இதை மாதிரிலாம் பண்ணினுக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லினுக்கிறியே. இதை மாதிரிலாம் இஸ்ரேல்காரன் பண்ற அளவுக்கு அவனுக்கு என்னடா பண்ணானுங்க? பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் என்னடா பண்ணானுங்க? காசால இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் என்னடா பண்ணானுங்க? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாத குழுக்கள் அவனுக்கு என்னடா பண்ணானுங்க? அக்டோபர் ஏழு அன்னைக்கு என்ன நடந்தது சொல்லு, அதையும் சேர்த்து சொல்லு. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறமா தானே இஸ்ரேல் இது மாதிரிலாம் இறங்கி அடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்னாடி இஸ்ரேல் ஏதாச்சும் தாக்குதல் நடத்தினாங்களா? அவங்களா வந்து வாலண்டியரா வந்து ஏதாச்சும் தாக்குதல் நடத்தினாங்களா சொல்லு, இதையும் சேர்த்து கொஞ்சம் சொல்லு. இப்போ வரைக்கும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அந்த இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் இஸ்ரேலை சேர்ந்த மக்களை பிணை கைதிகளா வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க, கொடுமைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க புடிச்சு வச்சிருக்கக்கூடிய பிணை கைதிகளை விட்டா இஸ்ரேல் அடிக்கிறத விட போறாங்க, இஸ்ரேல் அடிக்கிறத நிறுத்த போறாங்க. இவ்வளவு அடிபட்டாலும் இவ்வளவு மிதிப்பட்டாலும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் அமைதியா இருக்கானுங்களா? இல்லையே, அவனுங்க சைலண்டாவே இருக்கிறது இல்லையே. இப்ப வரைக்கும் இஸ்ரேலை சேர்ந்தவர்களை அடிச்சுட்டு தானே இருக்கானுங்க. இப்ப கூட லாஸ்ட் ஒரு டூ டேஸ் முன்னாடி இஸ்ரேலை சேர்ந்த இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ரெண்டு பேரை இந்த பயங்கரவாதிகள் கொன்னு இருக்கானுங்க. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அந்த இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களை கொன்னு இருக்கானுங்க. ஏன் கொன்னானுங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு கொல்லணும்? இவனுங்க இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பானுங்க. இது எல்லாத்தையுமே அமைதியா வேடிக்கை பார்த்துட்டே இருப்பானுங்களா? எவனாச்சும் தங்களையோ தங்கள் நாட்டை சேர்ந்த மக்களையோ அடிச்சாங்கன்னா அந்த நாட்டுடைய அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? திருப்பி அடிக்க மாட்டானுங்க சொல்லு, திருப்பி அடிக்க மாட்டானுங்க. இஸ்லாமிய மதவெறி தலைக்கு ஏறி போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எவ்வளவு கேவலமான விஷயங்கள் பண்றானுங்க, எவ்வளவு அயோக்கியத்தனமான விஷயங்கள் பண்றானுங்க. அதை பத்தி எல்லாம் பேசாம, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக எல்லாம் பேசாம, இவனுங்க ஏன் இப்படி பண்ணானுங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்காம, நீ என்னடா பைத்தியக்கார மாதிரி இங்க கத்திட்டு இருக்க சார், அவ்வளோலாம் வேணாம். இங்க பங்களாதேஷ்ல பன்றிஸ்தான்ல ஹிந்துக்களை இனப்படுகொலை செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை இனப்படுகொலை செய்யறாங்க. அதை பத்திலாம் நீ என்னைக்காச்சும் பேசியிருக்கியா? பங்களாதேஷ்ல பன்றிஸ்தான்ல இப்போ வரைக்கும் அதை நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் என்னைக்காச்சும் நீ எல்லாம் பேசியிருக்கியா? பேச மாட்டான். இவன் மட்டும் கிடையாது, இவனை மாதிரி இங்க திரியிற எவனுமே பேச மாட்டானுங்க. ஏன்னா அங்க அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் பண்றாங்கன்னா அதை பத்தி எல்லாம் இவனுங்க கேள்வி கேட்கவே மாட்டானுங்க. இஸ்லாமியர்கள் தவறு செய்தா கேட்க மாட்டானுங்க. ஆனா இஸ்லாமியர்கள் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டாங்கன்னா, இஸ்லாமியர்கள் விக்டிம்ஸா இருந்தாங்கன்னா உடனே வந்து கத்துவானுங்க. பகல்காம்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினதுக்கு இவனுங்க யாரும் பேசவே இல்லை. ஆனா நாம கவுண்டர் கொடுக்கறதுக்காக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தும் பொழுது ஆபரேஷன் சிந்தூர்லாம் வேணாம், அவங்க எல்லாம் பாவம், அவங்களெல்லாம் தாக்காதீங்க அப்படின்ற மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டு நமக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தானுங்க. ஏன்டா சிம்பிளா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்க, எத்தனை பேரை சீரழிச்சிருக்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ சீரழிச்சிருக்க அப்படின்றத உன் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் வெளியில பேசிக்கிறாங்க. முக்கியமா பெண்கள், பெண்கள் உன்னை பத்தி என்னென்னலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ இருக்கக்கூடிய இடத்துல பெண்களை விட்டு போக முடியாது, நீ இருக்கக்கூடிய இடமானது பெண்களுக்கு ஆபத்தானது, நீ பெண்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற அப்படின்ற மாதிரி உன்னை பத்தி எவ்வளவு எல்லாம் பேசியிருக்காங்க, எவ்வளவு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு காம வெறி தலைக்கு ஏறிய கேடுகெட்ட மனுஷன் நீ, கேடுகெட்ட ஜென்மம் நீ. நீலாம் இஸ்ரேல் பத்தி பேசலாமா? நெத்தியான்கோ என்ன சொல்ற, கழற்றி வைத்த இதயத்தை எடுத்து மறுபடியும் இருந்த இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ற. ஏண்டா நீ எல்லாம் இதெல்லாம் சொல்லலாமாடா? ஏண்டா காஜிமுத்து, தமிழகத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, நீ இருக்கிற இடத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு? போன மாசம் துப்புரவு பணியாளர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணாங்க, மழை நனைஞ்சிட்டு கூட அவங்க அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க. அப்போ தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, எப்படி எல்லாம் அடிச்சாங்க, சம்மந்தமே இல்லாம அவ்வளவு பேர் அடிச்சாங்க, கைதெல்லாம் பண்ணாங்க. அப்பெல்லாம் எந்த கூத்தாடியாச்சும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தானுங்களா? நீ ஏதாச்சும் பேசினியாடா காஜிமுத்து, நீ ஏதாச்சும் பேசினியா? இங்க இருக்கக்கூடிய மக்கள் படும் கஷ்டத்துக்கு குரல் கொடுக்க வக்கு இல்ல, நீ இருக்கிற இடத்துல இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு துப்பு இல்ல. எங்கேயோ போயிட்டான், காசாக்க போயிட்டான், காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு விளக்கு பிடிக்கிறதுக்கு இங்கிருந்து ஓடி போயிட்டான். இந்த காஜி முத்து மட்டும் கிடையாது மக்களே, தமிழ் திரைத்துறையில இருக்கக்கூடிய முக்காவாசி கூத்தாடிகள் இப்படிதான் இருக்கானுங்க. இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்களேன். காசா படுகொலைக்கு எதிராக போராட்டம், காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் சென்னையில் பேரணி. பாலஸ்தீன துண்டை அணிந்து திருமாவளவன், ஜவாஹிருல்லா, வெற்றிமாறன், பிரகாஷ்ராஜ், சத்யராஜ் உள்ளிட்டோர் போராட்டத்தில் பங்கேற்பு. காசா போருக்கு பிரதமர் மோடி தான் காரணம். காசா மீதான போருக்கு இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்லை, அதற்கு துணையாக இருக்கும் அமெரிக்காவும் மௌனமாக இருக்கும் பிரதமர் மோடியும் அதற்கு எதிராக குரல் கொடுக்காத ஒவ்வொரு மனிதனும் காரணம் என நடிகர் பிரகாஷ் ராஜ் கூறியுள்ளார். இதே மாதிரிதாங்க நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்களும் காசா மக்களுக்காக கதறி கதறி அழுது ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. பட் பெருசா அது எந்த விதத்திலும் யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது. இப்ப இந்த சத்யராஜ் இவன் என்ன சொல்லியிருக்கான், திட்டமிடப்பட்ட இனப்படுகொலையை கண்டிப்பது நமது கடமை. மனிதநேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்தும் ஒரு பயனும் இல்லை. பிரபலமான நடிகரா நீயா? உன்னெல்லாம் யாருன்னு யாருக்குமே தெரியாதாடா? நீ எல்லாம் மாதிரிலாம் பேசுறதுனால யாரா பார்க்க போறாங்க? யாருக்கு என்னடா பிரயோஜனம் இருக்கு? நாங்கெல்லாம் பிரபலமான நடிகர்களுங்க. அப்படியா? யார் சொன்னா? நானே தாங்க சொல்றேன், நாங்கெல்லாம் பிரபலமான நடிகர்களுங்க அப்படின்ற மாதிரி இவனே சொல்லிக்கிறான். இந்த பிரகாஷ் ராஜ், சத்யராஜ், வெற்றிமாறன், திருமாவளவன், ஜவாஹிருல்லா இவங்க எல்லாருமே அப்படியே பெரிய உலக தலைவர்கள். இவங்க ஒரு விஷயத்த சொன்ன உடனே, இவங்க இஸ்ரேல கண்டித்த உடனே அப்படியே பெஞ்சமின் நெத்தாங்கோ பயந்து போயிடுவாரு, அப்படியே அடங்கி ஒடுங்கி போயிடுவாரு.
ஏண்டா திருட்டு கூத்தாடிகளா, இந்த இஸ்ரேல்காரன் நினைச்சானா ஒரு மணி நேரத்துல, வெறும் ஒரு மணி நேரத்துல இந்த இஸ்ரேலை சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை அவனால ஈஸியா அழிக்க முடியும். இப்ப கூட இஸ்ரேல் நினைச்சா அது மாதிரியான விஷயங்கள் பண்ண முடியும். பட் இஸ்ரேல் அது மாதிரிலாம் பண்றதே கிடையாது. இப்ப வரைக்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் கிட்ட இஸ்ரேலை சேர்ந்த பிணை கைதிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வெளியே விட்டுட்டானா இஸ்ரேல் அடிக்கிறத நிறுத்த போறான். ஆனா அதை மாதிரிலாம் பண்ணாம மேலும் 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 தாக்குதல் நடத்துறது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தானே. அவனுங்களை யாராச்சும் குறை சொல்றீங்களா? அவனுங்க பண்றது தப்புன்னு எவனாச்சும் இங்க பேசுறானுங்களா? ஃபர்ஸ்ட் இஸ்ரேலை தாக்குனது யாரு? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தானே, அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் தானே. இஸ்ரேல்காரன் அவன் பாட்டு இருக்கான், அவன் சைலண்டா இருக்கான், அவன் உண்டு அவன் வேலை உண்டு தான் இருக்கான். ஆனா மதவெறி பிடித்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், அவனுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம, சூவை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம யாரு நோண்டுறது? சும்மா சும்மா ஏன் இஸ்ரேல்காரனை போய் நோண்டணும்? இவனுங்க நோண்டுனானுங்கன்னா அவனுங்க அடிக்கதான் செய்வானுங்க. இத்தனைக்கும் இஸ்ரேல்ல இந்த பாலஸ்தீன்ல தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்ட சொல்லிட்டு தான் தாக்குதல் நடத்துறான். நான் இந்த இடத்துல அடிக்க போறேன், இந்த இடத்துல குண்டு போட போறேன், இங்க இந்த பயங்கரவாதிகள் இருக்கானுங்க, சோ நான் அங்க டார்கெட் வச்சு அடிக்க போறேன், அங்க மக்கள் நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுங்க, உங்களுக்காக கேம்பும் நான் அரேஞ்ச் பண்ணிருக்கேன், அங்க போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இஸ்ரேல்காரன் அடிக்கிறான். ஹமாஸ் மாதிரி இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய மதவெறி பிடித்த தீவிரவாதிகள் அழிகிற வரைக்கும், அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை ஒழிக்கிற வரைக்கும் இஸ்ரேல் அவங்க நடத்தக்கூடிய தாக்குதலை நிறுத்த போறதே கிடையாது. ஆக்சுவலா என்ன கேட்டீங்கன்னா நிறுத்தவும் கூடாது. அந்த பயங்கரவாதிகளை ஒழிக்கிற வரைக்கும் இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதலை நடத்திக்கிட்டே தான் இருக்கணும். சென்னையில ஒரு ஓரமா உட்கார்ந்துகிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறது, யூதர்களுக்கு எதிராக பேசுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? சோ கூத்தாடிகளா இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க? அடுத்த பிளைட் ஏறி காசாக்கு போறீங்க, காசா மக்களுக்கு ஆதரவாக அங்க நிக்கிறீங்க, அங்க இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் பண்றீங்க, அங்க இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறீங்க. ஓகேவா? அது மாதிரி பண்றீங்களா? அது மாதிரி உங்களால பண்ண முடியுமா? உங்களுக்கு எல்லாம் உண்மையாலேயே காசா மக்கள் மீது அவ்வளவு அக்கறை இருக்குன்னா போங்கடா, காசாக்கு போங்கடா, அங்க போய் போராட்டம் பண்ணுங்கடா. ஆனா இங்க உட்கார்ந்துகிட்டு இங்க கூட இஸ்லாமியுடைய ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு சொம்பு தூக்குறதுனால யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போறது கிடையாது. முக்கியமா இதெல்லாம் காசா மக்கள் பார்க்க போறதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாம் இது மாதிரிலாம் பண்ணாதான் இங்க கூட இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒண்ணுமே பண்ணலனாலும் இங்க உடைய இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க என்ன பண்ணாலும் இங்க உடைய இஸ்லாமியர்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க, திமுக மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இது மாதிரி வெட்டி சீனா போடுறது, தேவையில்லாத போராட்டங்கள் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க.
Vande Mataram, Vande Mataram.